ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா ரிப்பன் முறுக்கு தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இதை ஓலை பக்கோடான்னு சொல்லுவாங்க, ஓட்டு பக்கோடான்னு சொல்லுவாங்க. இப்படி பல வகை பேர் கொண்டது தாங்க இது. வீட்டில் குழந்தைங்க வயசானவங்களாம் ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா நீங்கள் கடையில் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். தீபாவளி வேறு வரப்போகுது இல்லையா, கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு நான் ஒரு கப் ஃபுல்லாக அரிசி மாவு எடுத்துருக்கேங்க. அதை நல்லா சலிச்சு வச்சுருங்க. அப்போ தான் கட்டிகள் இல்லாமல் உங்களுக்கு இருக்கும். அரை கப்பு பொட்டுக்கடலை மாவை போட்டுக்கோங்க. அரை கப்பு கடலை மாவு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க ரேஷியோ. டோட்டலாக ரெண்டு கப்பு வருங்க உங்களுக்கு. எல்லாத்தையும் நல்லா சலிச்சு வச்சுக்கோங்க. நான் சாஃப்டாக வரதுக்காக கொஞ்சோண்டு பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு ஒரு ஸ்பூன் சால்ட்டு, ஆஃப் ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், கூட மஞ்சள் தூள் ஆட் பண்ணி வாசனைக்காக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு முறுக்கு அச்சு இருக்குல்ல, அதில் போட்டு வச்சுருங்க. நான் வந்து இன்றைக்கி குட்டியாக உள்ள முறுக்கு அச்சில் தாங்க போட்டிருக்கேன். பேன் வச்சு அதில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஃபுல் சிம் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு அது பிளாக் கலரில் வந்துடுங்க. போட்டு அழகாக பிழிஞ்சு விட்டுருங்க. இப்போ அடுப்பை பெருசு வச்சுக்கோங்க. திருப்பி போட்டதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை வந்து ஃபுல் சிம் வச்சுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் ஹீட் ஆனதுனால உங்களுக்கு ஆஃப் மினிட் தாங்க, உடனே அது மேலே எழும்பி வந்துடும். நம்மளோட ரிப்பன் முறுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. அதே மாதிரி மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையும் அதே மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இது ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. ஏன்னா இதில் நான் வந்து பட்டர் போட்டிருக்கேன், அதனால் ரொம்பவும் க்ரன்ச்சியாக இருக்கும். பட்டர் வந்து ஆப்ஷனல் தாங்க, நீங்கள் போட்டும் செய்யலாம் போடாமலும் செய்யலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக தீபாவளிக்கு முறுக்கு தயாராகிடுச்சி. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி. Vandhu Taste Paarungha.
மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஆல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye bye, see you.